Hi, welcome to Susi's Creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து மீஷோவில் இருந்து இந்த beats punching machine வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. நான் வந்து இது சும்மா வந்து ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்ககிட்ட காமிச்சாக்கா நீங்களும் அதே மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் மாற்றி போடுற மாதிரி கொஞ்சம் பொருள் கொடுத்துருந்தாங்க. இது பேர் எனக்கு சரியாக தெரியல. அடுத்து வந்துட்டு சின்ன சின்ன பீடு கொடுத்துருந்தாங்க. அது ஒயிட் கலர் ஒரு பேக்கெட் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போது நான் இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதோடைய பின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னா, நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி நாலு சைடுமே வந்து இந்த ஊக்கு மாதிரி இருந்துச்சு ஷார்ப்பாக. அடியில் பார்த்தீங்கன்னா தட்டையாக இருந்துச்சு. இப்போ இந்த பீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து ரவுண்டாக இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹோல்ஸுமே கிடையாது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பீட்ஸில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். இதில் வந்து சுத்தமாக ஹோல்ஸே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன சைஸில் வந்து பீட்ஸ் எல்லாம் மாற்றி போட்டுக்கணுன்றதுக்காக ஒரு அஞ்சு சைஸ் கொடுத்துருக்காங்க. Four mm, five mm, six mm, eight mm, ten mm. இப்போ நமக்கு இந்த பீட்ஸ் வந்து காலி ஆயிடுச்சுன்னா இந்த எம்எம் சைஸ் சொல்லி நம்ம பீட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நான் சின்னதாக ஒரு பின்னு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஷார்ப்பான பக்கம் வந்து நமக்கு மேலே பார்த்த மாதிரி வரணும். அப்படியே மேல் பக்கம் மாதிரி பார்த்த மாதிரி வச்சுட்டு அந்த பின்னை அப்படியே உள்ளே தள்ளிடுங்க. இப்போது உள்ளே தள்ளிட்டு ஒரு பீட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மிஷினுடைய மேல் பக்கம் பார்த்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அதில் இந்த பீட்ஸை வந்து உள்ளே தள்ளிடுங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம துணியில் அந்த பீட்ஸ் வச்சு அடிக்கிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம எப்படி அடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு துணியை எடுத்து இந்த ரெண்டுத்துக்குமே நடுவில் அப்படியே உள்ளே தள்ளி வச்சுட்டு இந்த ரெட் கலரில் இருக்கிறத நம்ம மேலே அழுத்தி பிடிச்சி ஒரு பஞ்ச் பண்ணோம்னா இந்த பீட்ஸ் வந்து துணியில் நல்லா டைட்டாக பதிஞ்சிரும். இப்போ அப்படியே நம்ம பொறுமையாக எடுத்துட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா ஸ்ட்ராங்காக இந்த மணி வந்து நல்லா செட் ஆகிடுச்சி. இதை மாதிரி நீங்கள் நல்லா வந்து ப்ளவுஸில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ளவுஸோட ஸ்லீவில் யூஸ் பண்ணலாம், கவுனில் யூஸ் பண்ணலாம், எதில் வேணுனாலும் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.